உறுப்பினராக சேர்ந்தீங்களா?
இல்லை, என்ன சார் இது பண்ண சேரலாண்ணே?
அது சேரலாமா? சேர்ந்துருக்காங்க. இல்லை, உங்கள் நம்பர் கொடுங்க, நான் இது பண்ணி தரேன்.
இல்லை, நம்ம ஃப்ரெண்ட் இருக்காப்ல, ராஜா இருக்காப்ல.
ஆ சரி. நீங்கள் எந்த ஊர்?
திருச்செந்தூர் தான், இங்கே தான், வேலுந்தும் கோயில் தெரு.
எந்த ஏரியா? சரி சரி.
நம்ம ஃப்ரெண்டு ராஜா நாகராஜன்ட்டு நம்ம இதில் தான் இருக்காப்ல.
அப்படியா? சரி சரி சரி.
இது பண்ணி சேர்ந்துருவோம். உங்களுக்கு எந்த ஊருண்ணே?
நான் மதுரையில் இருக்கோங்க.
அப்படியா?
ம் ஆமாம்.
அங்கேருந்து வந்துருக்கீங்களா? ஐயாப்பா, இல்லை பொறுப்பில் இருக்கீங்களோ?
மாவட்ட செயலாளர்.
சரி சரி சரி.
ம் பாத்திமா ஜான்சன்.
உங்கள் நேமு? பாத்திமா ஜான்.
என் சொந்த வீடு, அப்பா பிறந்தது இங்கே தான். அந்த நாழிக்கிணறுகிட்ட ஒரு கைகாட்டி இருக்குல்ல, டோல்கேட் வசூல் பண்ணுவாங்களே, அதுக்கு முன்னாடி ஒரு முத்து ஹோட்டல், சரணா ஹோட்டல் ஒன்று இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுதான் எங்கள் அப்பா பிறந்த ஊர்.
அப்படியா?
என் தாத்தா எஸ்ஐக்கு முத்து இருந்தாங்க. அப்பா தங்கவேலு ரயில்வேல வேலை பார்த்தாங்க அப்பா. அதனால் நாங்கள் அங்கே போயிட்டோம்.
சரி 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 சரி.
இப்போ எங்கள் சித்தப்பாவுக்கு நாங்கள் அந்த இடத்த கொடுத்துட்டோம். இப்போ சித்தப்பா பையன் தான் அந்த ஹோட்டல் மூணு பேர் நடத்துகிறாங்க.
அதில் உதயகுமார் தானே இருந்தான்?
உதயகுமார் எங்கள் அப்பா கூட பிறந்த சித்தப்பா பையன்.
ஐயா, அப்பாவோட
உதயகுமார் அப்பா கூட பிறந்த சித்தப்பா பையன் உதயகுமார்.
அவங்க அப்பா அக்ரிகல்ச்சர்ல இது வேலை.
இறந்துட்டாப்புல, இறந்து ஒரு வருஷம் ஆச்சு.
ஆமாம் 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 ஆமாம்
ரெண்டாவது பையன் சண்முககுமார் இந்த ஆட்டோ ஓட்டுறான்.
ஆமாம் ஆமாம் நம்ம ஆமாம் மூணு பேரும் உண்டு.
மூணாவது பையன் சொர்ணகுமார் வந்து ஓட்ட டீ கடை வச்சு பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆட்டோ ஒருத்தன் ஓட்டுறான்.
ஆ சண்முககுமார்.
அவன் இப்போ டீ டீ கடை வச்சிருக்கான். தங்கச்சி ஒருத்தி இருக்கா.
தங்கச்சி ஒன்று ஹார்ட் பேஷண்ட்டு சோமலாம இருக்கு.
ஆ ஆமாம் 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 ஆமாம். அது கொஞ்சம் இதாக இருக்கும்.
அது அவ்வளோதான் அது.
பண்பாட்டு புரட்சி இல்லாது
அப்படியா?
ம் சரி சரி. ஆ
உதயகுமார் உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு, கோயம்புத்தூரில் இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆ
அரசியல் புரட்சி
ஆ
அவ்வளோதானா?
அண்ணன் அண்ணன் தான் பேசுகிறேன்.
வெல்லாது என்று
அண்ணன் தான்.
போதித்த புரட்சியாளர்
சரிங்க.
ஆ.
கூடிய லைவ்ல போயிட்டு லைவ், யூடியூப் லைவ்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புரட்சி மொழிக்கேற்ப நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் இணைந்து திருமுருகப் பெருமானுக்கு தீந்தமிழில் குடமுழுக்கு இல்லையேல் தமிழனுக்கு பெரும் இழுக்கு என்கிற கோரிக்கையை முன்வைத்து
எப்படி பத்து பத்து மணி பதினோரு மணி ஆயிரம். நீங்கள் தூங்குங்க, நான் வந்து
திருச்செந்தூர் மண்ணிலே ஒரு கோரிக்கை பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
கிடாரு அப்படின்னு நிறைய பழைய பழைய பெரிய ஆட்கள் பேசியிருக்காங்க.
இந்த பங்கேற்று கோரிக்கை உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிற பெருமகள் நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழ் ஆகம பாடசாலை அதனுடைய நிறுவனர் சிம்மம் சத்யபாமா அம்மையார் அவர்களே, வடகுரு மடாதிபதி ராஜயோக சித்தர் பீடத்தினுடைய தலைவர் போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருமகனார் குச்சனூர் கிழார் அவர்களே, இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய தலைவர் போற்றுதற்குரிய சித்தர் மூங்கிலடிகளார் அவர்களே,
ஆளை காணவில்லை. ஆளை போனா தெரியும். போன அடிச்சார், போன் எடுக்க.
ஆக பெரும் கருத்துக்களை நாம் அருளி நாம் அரு அறிய தந்திருக்கிற பெருந்தகை தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய ஐயா கி வெங்கட்ராமன் அவர்களே, தமிழ் தேசிய அரசியலின் பேராசான், தமிழ் பேரினத்தினுடைய பெரியார், நம் எல்லோரின் பேரன்பிற்குரிய பெருமகனார், தமிழ் தேசிய பேர் இயக்கத்தினுடைய தலைவர், தெய்வத்தமிழ் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்பா மணியரசன் அவர்களே,
யார் கிட்ட?
இன உணர்வோடும் மான உணர்வோடும் இங்கே கூடி அமர்ந்திருக்கிற என் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் உயிர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம்.
வரலாற்றில் தமிழர் என்கிற பேரினம் எவ்வளவு பெருமைக்குரியது, எவ்வளவு சிறப்போடும் மாண்போடும் வாழ்ந்தது என்பதையெல்லாம் நம்முடைய அறிஞர் பெருமக்கள் இங்கே எடுத்து இயம்பினார்கள். ஆனால் நம்முடைய ஐயா மணியரசனார் அவர்கள் குறிப்பிட்டது போல தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது என்கிற வரலாற்று உண்மையை ஏற்க மறுத்த கன்னடர்கள் கிளர்ந்து எழுந்தார்கள். தமிழை இழிவுபடுத்தி பேசினார்கள். ஆனால் தமிழுக்கும் தமிழருக்கும் ஆதரவாக இங்கு ஒருவர் கூட குரல் எழுப்பவில்லை, கன்னடர்களுடைய கருத்தை கண்டித்து பேசவில்லை என்பதிலிருந்து நாம் அறிய வேண்டியது, கர்நாடகாவில் கன்னடர்கள் உயிர்ப்போடு இன உணர்வோடும் மான உணர்வோடும் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் தமிழர்கள் என்று யாரும் இல்லை என்பதை அந்த நிகழ்வு மறுபடியும் நமக்கு நிரூபித்து காட்டியது. இந்த நிலத்தில் இரண்டே பேர்தான் அந்த கருத்துக்கு எதிராக கருத்து வைத்து போரிட்டவர்கள். ஒன்று நம்முடைய அப்பா மணியரசன் அவர்கள், இன்னொன்று உங்கள் மகன் நான். அதற்கு பிறகு இவர்கள் கருத்துக்கு பேராதரவு தமிழ் மக்களிடத்திலே வருகிறது என்ற பிறகு வாயை திறந்த பெருமக்கள் பலர். தமிழர்கள் தமிழர்களாக இருந்தால், தமிழ் இருந்தால் தமிழன் தமிழனாக இருப்பார். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் நம்முடைய தாத்தா மொழி ஞாயிறு தேவினை எப்பாவார். தமிழன் எழுச்சி வர வேண்டுமானால் தமிழ் மீட்சி வர வேண்டும். இங்கே திட்டமிட்டு ஒரு பெரும் சூழ்ச்சி நீண்ட காலமாக, இது விபத்தல்ல, எதிர்பாராத நடந்ததல்ல, திட்டமிட்டது. தமிழ் இருக்கிற வரை தமிழன் இருப்பான், தமிழன் இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன், தமிழன் தமிழனாக இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன் அவன் தாய் நிலத்தில் ஆட்சி செய்ய முடியாது, ஆள முடியாது என்கிறதை உணர்ந்தவர்கள் இந்தியர்கள், திராவிடர்.
என் உயிர் தமிழ் மொழி இறந்து விடுமோ என்ற அச்சத்தில் இறந்தவன் உலக வரலாற்றிலே தமிழன் மட்டும்தான். மொழிக்காக தன் உயிரை கொடுத்தவன். நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்றான்.
எடுக்க மாட்டேங்க்கா. அதான்
அவார் மொழி கவிஞன் ரசூல் ஹம்சத் இறந்து விடுவேன் என்றுதான் சொன்னான், இறக்கவில்லை.
நம்ம அடிச்சா ஒன்றும் ஃபோன் அடிச்சா ஏதாவது சொல்லணும்ல என்ன?
ஆனால் இந்தி திணிப்பு என்னும் தாய்மொழி இறந்து விடுமோ என்று அஞ்சி உயிரை நீத்தார்கள் மொழிப்போர் மறவர்கள், நம் முன்னவர்கள்.
சரி நான் சரி நான் எத்தனை பேச
அப்போது ஏற்பட்ட மொழி புரட்சியிலே அதிகாரத்துக்கு வந்தவர்கள் திராவிடர்கள். அந்த அரியணையில் ஏறி அமர்ந்த உடனே அவர்கள் முடிவெடுத்தார்கள், தமிழனுக்கு உயிர் உடலில் இல்லை,
நம்ம அடிச்சா உடனே எடுக்கணும்ல.
அவனுக்கு உயிர் அவன் மொழியில் இருக்கிறது. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாரதி நம்முடைய பாட்டன் நம்முடைய தாத்தன் புரட்சி பாவன் பாரதிதாசன் பாடிட்டான். தமிழ் எனக்கு ஒரு மொழி, எனக்கு ஒரு முகம், எனக்கு ஒரு அடையாளம், அதெல்லாம் என் உயிரடா. அவன் முடிவு பண்ணிட்டான். தமிழுக்கு தமிழனுக்கு தமிழ் உயிர், தமிழனின் உயிர் அவன் மொழியில் இருக்கிறது. அப்ப என்ன செய்யும்? அதை அழிக்கணும். எப்படி அழிப்பது? எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். தமிழன் என்று சொல்லா தலை நிமிர்ந்து நில்லடா. இது எதுவும் அவன் சொன்னதில்லை, நம்ம முன்னவர்கள் வைத்த முழக்கம்தான். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். இதுவும் நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம்தான். அவ்வளவின் தன்மையப்படுத்தினான். இப்போது கூட இப்போது கூட அண்மையில் நடந்த மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை அதே கோட்பாட்டை வைக்கிறார். ஆனால் அந்த வாக்கியம் முற்று பெறவில்லை. என் உடன் பிறந்தார்களே, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இனி இருக்காது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, திராவிடர்களின் கோட்பாடு.
இல்லைன்னா நீங்க கால் பண்ணுவீங்களா பிறகு?
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றால் நாம் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இனி இருக்காது என்பதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு.
ஆ சரி, மறந்துடாதீங்க.
திட்டமிட்டு அளித்தான். நம் அருகிலே இருந்தால் தமிழில் பெயர் வைப்பது பழமை என்கிறார். தமிழில் பேசுவது, எழுதுவது, படிப்பதெல்லாம் பத்தாம் வசதித்தனம். தமிழில் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா? சொன்னாயா? தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க லாய்க்கப்படாது, பிச்சை கூட எடுக்க முடியாது என்று சொன்னார் ஈவேரா ஐயா ஈவே ராமசாமி அவர்கள்.
ஆகவே அன்பு உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தமிழ் படித்தார் பிச்சை எடுக்க கூட லாய்க்கில்லை என்று சொன்னவர் வாழ்நாள் முழுக்க தமிழிலே பேசி பிச்சை எடுத்தார் என்பதுதான் வரலாற்றின் மிகப்பெரிய உண்மை. தமிழ் சனியன் விட்டு ஒழியுங்கள் என்றார்கள். அதனால் பிரபாகரன் மகன் அந்த சனியனை ஒழிப்பதே இலக்கு என்று முடிவெடுத்தார். இவர்கள் தான் தொடங்கினார்கள். உயிருக்குயிரானவர்களே, தமிழ் காட்டு மிராண்டி மொழி என்றார்கள், தமிழ் முட்டாள்களின் பாஷை என்றார்கள், சொன்னவனை தமிழர் தலைவர் என்றார்கள். இப்படி ஒரு இனம், இன உணர்வும் மான உணர்வும் கெட்ட ஒரு இனம் உலக வரலாற்றில் உண்டா என்பதை நீ உனக்கு நீயே கேட்டுப்பார். எவனேப்பான் ஒரு கன்னடன் சொல்றான், அவனை சொல்றான், என்ன சொல்றான்? ஒரு கன்னடன் என்ன சொல்றான்? எங்க எங்க ஆளுங்க எங்க கன்னடன் தான் உங்களுக்கு தந்தையா இருக்கான் அப்படின்னா தமிழை எங்களுடைய எங்களுடைய எங்க தந்தை தான் ஏற்றுக்குதுங்கிறாங்க. இவன் என் உலகத்துல ஏதாவது ஒரு இனம் சொல்லு, உன் மொழி சனியன், அதை விட்டு ஒழி, அது காட்டுமிராண்டி மொழி, அது அது முட்டாள்களின் பாஷை அப்படின்னா நான் காட்டுமிராண்டி, நான் காட்டுமிராண்டி. சிங்ககம் சாவகம் புட்ககம் மாறிய தீவு பலவனும் சென்றேறி அங்குதான் புலிக்கொடியும் மீன்கொடியும் நின்று சால்புற கண்ணாராய் நாடுங்கிறான் பாரதி நம்முடைய பாட்டன். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணணுங்கிறான். இவங்க மாதிரி தற்கொலை பயல்ல பல மொழிகளை கற்ற பேரறிஞன் பாரதி. அவன் சொல்றான், என்னமோ நம்ம நம்ம தான் வந்து தமிழர்கள். நான் பேசுறையா தமிழன் தமிழ் மகன் நான் பேசுறேன். எங்க அப்பா பேசுறான், என் மணியரசன் தமிழன் தமிழ் தந்தை பேசுறான், எங்க ஐயா பேசுறாரு, கி வெங்கட்ராம் பேசுறாரு, நாங்க தமிழங்க பேசுறோம். விடியா எங்க தாத்தா பேசுறான், மொழி ஞாயிறு தேவநாய பாவன தமிழர் தான் பெருமை பேசுறான். விடியா விடியா தள்ளியா. அமெரிக்காவின் மொழியில் ஆய்வறிஞர் அலெக்ஸ் சொல்றான், உலகில் மனிதன் பேசிய முதல் மொழி ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ்ங்கிறான். நான் சொன்ன நீ நம்பல, தட்டி பாடுற வடையொலியில மாணவனுக்கு வெள்ளை பழை எழுதுறான்டா, இன்னும் இருக்கான் உயிரோட. ஓசோ சொல்றா, ஓசோ என்னுடைய தன் விவர படத்தில் கூட அந்த காணொலி அதுல குறிப்பில் கூட அவர் காணொலி வச்சிருக்கேன். தமிழ் ஹேஸ் இட்ஸ் ஓன் லிட்டரேச்சர்ங்கிறான். அதை என்ன சொல்றான்? தமிழ் உலகில் எம் மொழியின் துணையின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர்தனி செம்மொழி ஒன்று உண்டென்றால் உலகிலேயே தமிழ் மட்டும்தான். உலகிலேயே நன்கு கட்டமைக்கப்பட்ட சீர், அசை, சந்தம், யாப்பு, தொடை, இப்படி நன்கு கட்டமைக்கப்பட்ட உலக மொழி தமிழ்தான். அவன் சொல்றான் தமிழ்தான் மூத்த மொழி. The whole language literature, own literature. சமஸ்கிருதத்திற்கு முன்பு இருக்கு. ஓசோட எடுத்து உன்னை தட்டி பாரு, என்கிட்ட இருக்கு, உனக்கு அனுப்புறேன். பொதுவில் தான் போட்டிருக்கேன், போய் பாரு. The South Indian நம்மளை தான் சொல்றாரு. தமிழர்கள் இந்தியன், அவன் தான் ஒரிஜினல் இந்தியன் சொல்றான். அவன் தான் இந்தியன். இதே கருத்தை தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார். இந்தியாவை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை ஏற்க முடியாது. இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாடுகளே பரவி வாழ்ந்தார்கள். என்னுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ்தான். அரசியல் சாசனத்தை வகுத்துக் கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய மொழி கூற்று இது. இதை ஏற்றுக்க எதிர்த்துக்க அது பிரச்சனை கிடையாது. இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்த மக்கள் நாங்கள். இமயத்தில் கொடியவிட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்றால் ஊரா நாட்டில் ஓடி நட்டிருக்க முடியாது. ஆரியத்திற்கு எதிரான திராவிட, ஆரியத்துக்கு எதிரான திராவிடம், இந்த பூச்சாண்டி புழுகை இவர்கள் எத்தனை நாளைக்கு பேசுவார்கள்? ஆரிய படைகள் இந்த பாண்டிய நெடுஞ்செழியன் உண்டே ஒழிய திராவிட சனியனும் செழியனும் இங்க ஒருத்தரும் கிடையாது. எல்லாம் இருக்காங்க. உன்னுடைய என்னுடைய கோட்பாடு ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும். நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன் நமக்கு கற்பித்தது, தாயை பழித்தானை யாரு தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேங்கிறான். என்னடா பாண்டி நாட்டுக்கு வந்த சோதனை என்பது போல என்னடா தமிழ் பேரினத்திற்கு வந்த சோதனை. தமிழர்கள் தன் தாய்மொழி தன் இறைக்கு முன்பு மந்திரம் சொல் என்று போராடுகிற கேடுகட்ட கேவலங்கட்ட இழிநிலைக்கு அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. இதுதான் நாம் எவ்வளவு கீழான அடிமைகள் என்பதற்கு சான்று. சமஸ்கிருதம் புனிதமானதுதான், போத வேண்டியதுதான். அதே ஆண் மக்கள், அதே ஆண் மக்கள், அதே ஆகமம் பேசுகிற மக்கள் சீக்கிரியின் பொற்கோயிலுக்குள் ஓடிட்டு வாருங்கள், சொல்லிட்டு வா பாப்போம், சொல்லிட்டு வா. எப்படி இருக்கு? ஏ, இந்த மாதிரி கொடுமை எங்க பத்தியா? பெத்லகேம், ஜெருசலேம்ல பெத்லகேம் ஒரு நகரத்துல இறைமகன் இயேசு பிறக்கிறார். இயேசு கிறிஸ்து இயேசு பிறக்கிறார். அவருடைய தாய்மொழி எது? அரமாய்க். அவருக்கு தமிழ் தெரியுமா? தெரியாது.
ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற தேவாலயங்கள், ஆந்திராவில் இருக்கிற தேவாலயங்கள், கேரளாவில் இருக்கிற தேவாலயங்கள் அவனவன் அவனவன் தாய்மொழியில் வழிபடுவான். யாருக்கு முன்னாடி? இயேசுக்கு முன்னாடி. தமிழ்நாட்டில் என் அன்பு தம்பிதங்கைகளே வெகு நாட்களாக பரலோகத்தில் இருக்க எங்கள் பிதாவே என்றுதான் வழிபட்டார்கள். பிதா சுதன் பரிசுத்தாவின் பெயராலே ஆமேன் என்றுதான் வழிபட்டார்கள். என்னரும் இளவர்கள், தமிழ் தாயின் இளைய புதல்வர்கள், இளம் குருநார்கள் வந்தார்கள். தன் தாய் மொழியின் மீது இருந்த பேரன்பின் காரணமாக, தமிழ் மீட்சி பெற வேண்டும் என்ற பெரும்பற்றின் காரணமாக இறை வழிபாட்டிலே விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையே என்று அழைத்தார்கள். பிதா சுதன் பரிசுத்தாவி என்கிற அந்த சொற்களை, வடமொழி சொற்களை தகர்த்து தந்தை மகன் தூய ஆவி என்று வழிபடுகிறார்கள். உம்முடைய ராஜ்யம் வருகை என்பதை மாற்றி உம்முடைய அரசு வருகை என்று போற்றினார். இயேசுக்கு புரியுது என்ன தமிழ், என் இறை முருகனுக்கு புரியாதாடா? டே என்னடா கொடுமை, என்ன கொடுமை. உன்னை நீ இஸ்லாத்தை பேசியா? டேய் பாங்கு தாண்டா, பாங்கொலி ஒன்று தாண்டா அரபுல கேட்கும். நான் பல திருமணங்களுக்கு உறவினனா இருந்து சாட்சி கையெழுத்து போட்ட மகன்டா இஸ்லாமிய திருமணங்களுக்கு. திருமண ஒப்பந்தத்திலிருந்து பல்வேறு பல்வேறு செய்திகள் தூய தமிழில் தான் பரிமாறப்படும். பள்ளிவாசலில் போய் வேணா பாரு, வான்மொழி கேட்கும். நபிகள் நாயகம் அரபு நாட்டில் தோன்றிய ஒரு மகான். அதனால அந்த அரபு மொழியில அவங்க வாங்க சொல்றாங்க. அப்படி பார்த்தா இயேசுக்கு கூட அவங்க மொழியில தான் வழிபட்டு இருக்கணும், அது கூட மாறிட்டுது. ஆனால் சிவனும் முருகனும் மாயோனும் என் இறை, என் முன்னவன். நீ அவனை கேட்பியா இவனை கேட்பியா? நான் எங்க அப்பனை தான்டா கேட்க முடியும். டேய் மானம் கெட்டவன, அவனை கேட்பியா இவனை கேட்பியா? நான் எவனடா கேட்கணும்? எவனை கேட்கணும்? ஆகமம் ஆகமம் இறை பணுவல் தான்டா ஆகமம். எங்க மாணிக்கவாசக பெருமகனார் எங்கள் ஆதிப்பாட்டன் சிவனை பாடும்போது நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதவன் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமாய் மாய் ஆகமமாய் நின்ற அன்னிப்பான் தாள் வாழ்க. ஆகமமாக அவனே நின்றான் என்கிறார். அவனுக்கு தமிழ்ல மந்திரம் சொன்னா புரியாது என்கிறார். இவன் கேட்டுக்கிட்டு மண்டையாட்டி கொண்டு இருக்கிறான். நக்கீரா உன் தமிழோடு சற்று விளையாடவே யான் வந்தோம் என்று சொன்ன சிவனுக்கு தமிழில் மந்திரம் சொன்னால் புரியாது. முதல் சங்கத்தின் தலைவனாக இருந்து தமிழ் வளர்த்த பாட்டனார் நம்முடைய இறை முருகன் சிவன். இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் அகத்தியரும் கட்டி காத்த.